அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையால் மாபெரும் கிருபையால் இஜும்மா தினத்திலே அவனுடைய இல்லத்திலே ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றோம். நல்ல விஷயங்களை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை நான் போற்றி புகழுகின்றேன். உயிரினும் மேலான நபிகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளொட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்து முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவற்றுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அவன் படைத்த ஒவ்வொன்றின் மீதும் தவணை ஏற்படுத்தியிருக்கின்றான். தவணை இல்லாத பொருள் எதுவுமே இல்லை. இப்பிரபஞ்ச கட்டமைப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து துல்லியமாக நிர்வகித்து வருகின்ற அதே நேரத்தில் ஒவ்வொன்றுக்கும் தவணை ஏற்படுத்தியிருக்கிறார். அது உயிரினங்களாக இருக்கலாம், தாவரங்களாக இருக்கலாம், காடுகளாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம், கடல்களாக இருக்கலாம், வானிலை அவன் படைத்திருக்கின்ற எண்ணற்ற கோளங்களாக இருக்கலாம். அனைத்துக்கும் ஒரு தவணை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த தவணையின் பிரகாரம் தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றுக்கும் அழிவுக்குரிய முடிவுக்குரிய ஒரு தவணையை அல்லாஹ் ஏற்படுத்தி தான் இந்த உலகத்தை நிர்வகித்து வருகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் தவணை இருக்கிறது, தவணை இருக்கிறது, அதனை நீங்கள் முந்தவும் மாட்டீர்கள் பிந்தவும் மாட்டீர்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலக்கும் வலா அவ்லாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே, உங்களில் ஒருவருக்கு அந்த மரண தவணை வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளிலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாமல் மரணிக்கும் சமயம் என் இறைவனே, எனக்கு என் தவணையை சிறிது பிற்படுத்தக்கூடாதா? அப்படியாயின் நானும் தான தர்மங்களை செய்து சாலிகான நல்லடியார்களில் நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று கூறுவான். وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت ويقول رب لولا أخرتني إلى أجل قريب وأصدق وأكن من الصالحين. அப்பொழுது அல்லாஹ் கூறுவான், அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் எந்த உயிருக்கும் அதன் தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். ஒரு நாளிகை முந்தாது ஒரு நாளிகை பிந்தாது ரூஹ் உயிர் வாங்கப்படும். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை எல்லாம் நன்கு தெரிந்தே இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறிவிடுவான். ஆகவே மரணத்திற்கு முன்பாக நாம் நல்ல அமல்களை, வணக்க வழிபாடுகளை, தான தர்மங்களை, நன்மையை ஏவுவதை, தீமையை தடுப்பதை அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பதற்கு மேலும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவன் உங்களுக்கு அவகாசம் அளித்தான். நிச்சயமாக அல்லாஹ்வின் தவணை வரும்போது அது பிற்படுத்தப்பட மாட்டாது. இதை நீங்கள் அறிந்து கொண்டவர்களாக இருந்தார். ஆக இப்படித்தான் அல்லாஹ் ஒரு நிர்ணயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். எவ்வளவோ பேர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட வாழ்நாளை அனுபவித்து தவணையை முடித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். நாமும் தவணையை முடித்துக் கொண்டு செல்ல இருக்கின்றோம். அவர்கள் முந்தி விட்டார்கள், அவர்களை பிந்தி நாம் செல்ல இருக்கின்றோம். அந்த மரண தவணை சமீபத்தில் இருக்கிறதா, சற்று தள்ளி இருக்கிறதா, அதை நாம் அறிய மாட்டோம். அல்லாஹ் கேட்கின்றான் திருமறை குர்ஆனில, இன்னும் உங்களை படைத்தவன் அல்லாஹ் தான். வேற யாராவது நம்மளை படைச்சாங்களா? படைத்த ரப்புல் ஆலமீன் தான் நம்மை படைத்தது. படைக்கிறதும் அவன் தான், காக்கிறதும் அவன் தான், அழிக்கிறதும் அவன் தான். உங்களை படைத்தவன் அல்லாஹ் தான்.
அல்லாஹ் பின்னர் அவனே உங்களை மரணிக்க செய்கிறான். கல்வி அறிவு பெற்றிருந்தும் பின் எதுவுமே அறியாதவர்களைப் போல் ஆகிவிடக்கூடிய மிக தளர்ந்த வயோதிக பருவம் வரையில் வாழ்ந்திருப்பவர்களும் உங்களில் உண்டு. நல்லா அறிவா இருப்பாங்க, ஆற்றலா இருப்பாங்க, செயல்பாடுகளா இருப்பாங்க. வயசு ஆக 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 அவர்களுக்கு பார்வை குறைவு, செவிப்புலன் குறைவு, நரம்புகளுடைய தளர்வு, அப்படியே அவர்களுடைய நிலை. அல்லாஹ் சொல்லுற இன்னொரு இடத்துல, وَمَنْ نُعَمِّرْهُ نُنَكِّسْهُ فِي الْخَلْقِ أَفَلَا يَعْقِلُونَ. நாம் எவரை அதிக நாட்கள் உயிருடன் வாழ்ந்திருக்கும்படி செய்தால், வயோதிகமாக்கினால், கிழவர்களாக கிழவிகளாக ஆக்கினால் அவருடைய நிலைமையை படைப்பில் தலைகீழாக்கி விடுகிறோம், குழந்தையை போல் ஆக்கி விடுகிறோம். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? உங்களில் நிச்சயமாக உங்களில் இத்தகைய வயோதிக பருவத்தை அடைபவர்களும் உண்டு, அதற்கு முன்னால் மரணிப்பவர்களும் உண்டு. அல்லாஹ் எல்லாவற்றையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் அந்த தவணை குறித்து சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் இந்த தவணை குறித்து சொல்வதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிர்ணயிக்கப்பட்ட தவணையை பற்றி சொல்லுகிறார்கள். இறை நம்பிக்கையாளரின் உயிர் பிரியும் போது அதை இரு வானவர்கள் எடுத்துக்கொண்டு வானுலகிற்கு ஏறி செல்கிறார்கள். அந்த உயிரிலிருந்து நறுமணம் குறித்து நறுமணம் கமலும், அந்த உயிரிலிருந்து, அந்த ஆன்மாவிலிருந்து, அந்த ரூஹிலிருந்து நறுமணம் கமலும், அதில் கஸ்தூரி மணம் கமலும் என்பது குறித்து குறிப்பிட்டார்கள். அப்போது வானுலக வாசிகள் வானவர்கள், ஒரு நல்ல ஆன்மா பூமியிலிருந்து வந்திருக்கிறது, அல்லாஹ் உனக்கு பேரருள் புரிவானாக, நீ குடியிருந்து வந்த உடலுக்கும் பேரருள் புரிவானாக என்று பிரார்த்திப்பார்கள். அதே நேரத்தில் ஒரு கெட்டவர்களுடைய அந்த தவணை முடிந்து அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் போது, ஒரு இறை மறுப்பாளர் உயிர் பிரியும் போது அந்த உயிரிலிருந்து துர்வாடை கிளம்புவது பற்றியும், வானில் உள்ளோர் அதை சபிப்பார்கள் என்பது பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். தவணையை முடித்துக் கொண்டு நாம் செல்லும் போது நம்முடைய ஆன்மா மனம் கமழ்ந்ததாக, வானவர்களுடைய வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்களுடைய பிரார்த்தனைக்குரியதாக நாம் அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகம் விடைபெற்றுக் கொள்வதாக அறிவித்து விரைவாக திரும்பி சென்று கொண்டிருக்கிறது. இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. அதே போல அந்த உலகமும் வந்து கொண்டிருக்கிறது. பருகி கொண்டிருப்பவரின் கோப்பையின் அடியில் எஞ்சியிருக்கும் சிறிதளவு பானத்தை போன்றே இவ்வுலகின் தவணை எஞ்சியுள்ளது, மிஞ்சியுள்ளது. நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டு நிலையான உலகை நோக்கி செல்ல போகிறீர்கள், மறுமையை நோக்கி நீங்கள் செல்ல போகிறீர்கள். எனவே உங்களிடம் உள்ள நற்செயல்களுடனேயே நீங்கள் திரும்பி செல்லுங்கள். ஏனெனில் நரகத்தின் ஓரத்தில் ஒரு கல்லை எடுத்து அந்த நரகத்துக்குள்ளே எறிந்தால் அந்த கல் அடியிலே போய் சேர்வதற்கு 70 ஆண்டுகள் பயணித்தாலும் அதன் அடிபாகத்தை அடையாது என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நரகம் நிரப்பப்பட்டே தீரும். எங்களிடம் சொர்க்கத்தின் நிலைக்கால்களில் இரு கால்களுக்கிடையே உள்ள தொலைவு 40 ஆண்டு கால பயண தொலைவாகும் என்று சொல்லப்படும். நிச்சயமாக ஒரு நாள் அந்த சொர்க்கம் மக்கள் திரளால் நிரம்பத்தான் போகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எவருடைய தவணை எங்கே வைத்து முடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கின்றானோ அந்த நபருக்கு அந்த இடத்திலே ஒரு தேவை வைத்து விடுவான். உதாரணமாக உம்ராக்கு செல்கிறார்கள். உம்ராவிலே, காபாவிலே, மக்காவிலே அவர்களுடைய உயிர் வாங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்கு முன்னரே அவரை அங்கே கொண்டு வந்து விடுவான். ஹஜ் செய்பவர்களை கொண்டு வந்து விடுவான். அல்லது ஏதாவது வியாபார நிமித்தமாக உறவினர்களை சந்திப்பதற்காக அவர்கள் செல்லும் இடத்திலே அவர்களுடைய தவணை முடிந்து உயிர் வாங்குவதற்காக இருக்கின்ற இடத்தை விட்டு அவர்களுக்கு ஒரு தேவையை ஏற்படுத்தி அவர்களை அங்கே கொண்டு சென்று அங்கே அந்த தவணையை அல்லாஹ் முடித்து வைப்பான். ஆகையினால் அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய தவணை முடியக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் கூறுகின்றான், خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار. அவன் வானங்களையும் பூமியையும் உண்மையை கொண்டு படைத்திருக்கிறான், சத்தியத்தை கொண்டு படைத்திருக்கின்றான். அவனை பகலின் மீது இரவை சுற்றுகின்றான், இன்னும் இரவின் மீது பகலை சுற்றுகின்றான். சூரியனையும் சந்திரனையும் தன் ஆதிக்கத்திற்குள் வசப்படுத்தினான். இவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணை பிரகாரம் நடக்கும். இவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணை பிரகாரம் நடக்கின்றது. இறை தூதரைய நபியை அறிந்து கொள்வீராக, அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறை குர்ஆனிலும் இந்த வானம் பூமி படைப்பை பற்றி விவரிக்கின்றான். وَهُوَ الَّذِي خَلَقَ اللَّيْلَ وَالنَّهَارَ وَالشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ فِي فَلَكٍ يَسْبَحُونَ. இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். வானத்தில் தத்தமக்குரிய வட்டவரைக்குள் ஒவ்வொன்றும் நீந்துகின்றன. தவணை வரை அல்லாஹ் யுகமுடிவு நாளை கொண்டு வருவானே, கியாம நாளை கொண்டு வருவானே, அது வரையிலும் இந்த சூரியன், சந்திரன், வானம், பூமி எல்லாம் நிலைத்திருக்கும். அதற்கப்புறம் எல்லாமே நிலை குலைந்து போய்விடும். அல்லாஹ் கேட்கின்றான், அபலம் யன்துரு ஃபீ மலக்கூத்தி ஸமாவாதி வல் அர்தி வமா ஹலகல்லாஹு மின் ஷை வ இன் அஸா அன் யகூன கத் இக்தரப அஜலுஹும் ஃபபிஐ ஹதீஸின் பஅதஹு யுமினூன். வானங்கள் பூமி இவற்றின் ஆட்சியையும் அல்லாஹ் படைத்திருக்கும் மற்ற பொருள்களையும் அவர்கள் நோட்டமிடவில்லையா? தன்னை உணராமல், தன்னை படைத்தவனை உணராமல் தாந்தோன்றித்தனமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம், மிருகங்கள் சாப்பிடுவது போல மற்ற உயிரினங்கள் சாப்பிடுவது போல உண்ணுவது, பருகுவது, மலஜலம் கழிப்பது, உறக்கம் கொள்வது, இனப்பெருக்கம் செய்வது, இதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டோமா? அல்லாஹ் கேட்கின்றானே, வானங்கள் பூமி இவற்றின் ஆட்சியையும் அல்லாஹ் படைத்திருக்கும் மற்ற பொருள்களையும் அவர்கள் நோட்டமிடவில்லையா? சிந்தித்து பார்க்கவில்லையா? அவர்களுக்குரிய மரண தவணை நெருங்கி இருக்கக்கூடும் என்பதையும் அவர்கள் சிந்திக்கவில்லையா? இதற்கு பின்னர் எந்த விஷயத்தை தான் அவர்கள் நம்ப போகிறார்? இதற்கு பிறகு எந்த விஷயத்தை தான் அவர்கள் நம்ப போகிறார்? இன்னும் அல்லாஹ் கூறுகின்றார், எவ்வளவோ அநியாயங்கள் நடக்கிறது, அக்கிரமங்கள் நடக்கிறது. அக்கிரமங்கள் செய்பவர்கள், அநியாயம் செய்பவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள், ஆட்சியிலே இருக்கின்றார்கள், அதிகாரத்திலே இருக்கின்றார்கள், வசதியாக இருக்கின்றார்கள், பொருளாதாரத்திலே மேம்பட்டிருக்கின்றார்கள். எதுவரை இருப்பார்கள்? பிறவன் எதுவரை இருந்தார்? பிறகு எவ்வளவு பெரிய கொடுங்கோலனான மன்னன், அவனுடைய அழிவு எப்படி இருந்தது? இதற்கு அல்லாஹ் காரணம் சொல்கிறான், மனிதர்கள் செய்யும் அக்கிரமங்களுக்காக அல்லாஹ் உடனுக்குடன் அவர்களை தண்டிப்பதாக இருந்தால், மனிதர்கள் செய்யும் அநியாயங்களுக்காக அக்கிரமங்களுக்காக உடனுக்குடன் அவர்களை தண்டிப்பதாக இருந்தால் இப்பூமியிலே உயிரினங்கள் ஒன்றையுமே அவன் விட்டு வைத்திருக்க மாட்டான்.
எல்லாம் நமக்காகத்தான். கால்நடைகளாகட்டும் மற்ற உயிரினங்களாகட்டும் எல்லாம் யாருக்காக? நமக்காக. நம்மையே அல்லாஹ் அழித்து விட்டால், உடனுக்குடன் அழித்து விட்டால் அந்த உயிரினங்கள் எதற்காக? அந்த தாவரங்கள் எதற்காக? அல்லாஹ் அக்கிரமங்களுக்காக அநியாயங்களுக்காக உடனுக்குடன் பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் உயிர் பிராணிகளில் ஒன்றையுமே பூமியில் விட்டு வைக்க மாட்டான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காத பிற்படுத்துகிறான். ஒரு குறிப்பிட்ட தவணை வரை, அதுக்கப்புறம் தவணை வந்துடும், பிடிச்சிருவான். ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காது பிற்படுத்துகிறான். அவர்களுடைய தவணை வந்து விட்டாலோ ஒரு கணமேனும் தண்டனை பெறுவதில் அவர்கள் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். இவ்வாறு அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறேன், நீங்கள் தூங்குகிறீர்கள், அந்த தூக்கம் அது ஒரு மௌத், அது ஒரு மரணம். இந்த ரூ கைப்பற்றப்படுகிறது. நம்முடைய ரூ நாம் தூங்கும் போது கைப்பற்றப்படுகிறது. அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை எழுதித்து விட்டானோ அதை தன்னிடத்திலே நிறுத்திக் கொள்கிற, மீதி உள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக, ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பிவிடுகிறார். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக அதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. மௌத்தாகும் போது ரூஹ கைப்பற்றிதான், அவ்வளவுதான், தவணை முடிச்சு. மௌத்தாகாம தூங்குறாங்க, அப்போ ரூஹ கைப்பற்றிடுறான். ரூஹ கைப்பற்றி என்ன செய்யறான்? மௌத்து தூக்கத்திலே வரணும்னு இருக்கா? தவணை முடிவு தூக்கத்திலே வர வேண்டும் என்று இருக்கா? நிறுத்திக்கிடுவான். என்ன செய்வான்? நிறுத்திக்கிடுவான். தூக்கத்திலேயே அவங்க மௌத்தாயிட்டாங்க. படுத்து தூங்குனா தூக்கத்திலேயே ரோகம் போச்சு அப்படிங்கிறாங்க இல்லையா? தூக்கத்திலும் கைப்பற்றி விடுவான். யாருக்கு தவணை இருக்கிறதோ அவர்களை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பி விடுகிறார். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு இது சிந்தனைக்குரிய விஷயம். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக இது அத்தாட்சிகள் இருக்கின்றன. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அவன்தான் உங்களை மண்ணில் இருந்து படைத்தான். முதல் மனிதரை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மண்ணில் இருந்து படைத்தான். ஹுவல்லதி ஹலகக்கும் மின் துராபின் சும்ம மின் நுத்ஃபத்தின் சும்ம மின் அலகத்தின் சும்ம யஹ்ருஜுக்கும் திஃப்லன், அவன்தான் உங்களை மண்ணிலிருந்து படைத்த பின் இந்திரியத்திலிருந்தும் பின் அலக் என்னும் நிலையிலிருந்தும் உருவாக்கி உங்களை குழந்தையாக வெளியாக்குகிறார். பின் நீங்கள் உங்கள் வாலிபத்தை அடைந்து பின்னர் வயோதிகமாகுகிறீர்கள். இதற்கு முன்னர் இறந்து விடுவோரும் உங்களில் இருக்கின்றனர். இன்னும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணையை அடைவீர்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணையை அடைவீர்கள். இதிலிருந்து நீங்கள் உணர்வு பெறும் பொருட்டு, இதிலிருந்து நீங்கள் உணர்வு பெறும் பொருட்டு இதை அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வானங்களையும் பூமியையும் இவை இரண்டுக்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையையும் ஒரு குறிப்பிட்ட தவணையையும் கொண்டல்லாமல் நாம் படைக்கவில்லை. ஆனால் நிராகரிப்பாளர்களோ நிராகரிப்பவர்களோ தங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டதை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிராகரிப்பவர்கள் என்ன கேட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம்? அந்த நாள் யுகமுடிவு நாள், கியாம நாள், அந்த தவணை, இந்த உலக தவணை முடிந்து அது வரும் என்கிறீர்களே, அது வெற்றி நாளாகும் என்கிறீர்களே, அந்த வெற்றிக்குரிய கியாம நாள் எப்பொழுது வரும்? மக்கத்து காபிர்கள் கேட்டார். அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் கேட்டதையும் சொல்கிறான், அதற்கு பதிலையும் சொல்கிறான். وَيَقُولُونَ مَتَى هَذَا الْفَتْحُ إِن كُنتُمْ صَادِقِينَ. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்ட அந்த வெற்றி தீர்ப்பு நாள் எப்பொழுது வரும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். கொல், இறை தூதரை நீங்கள் சொல்லுங்கள், قُلْ يَوْمَ الْفَتْحِ لَا يَنْفَعُ الَّذِينَ كَفَرُوا إِيمَانُهُمْ وَلَا هُمْ يُنظَرُونَ. அந்த வெற்றி தீர்ப்பு நாளின் போது நிராகரிப்பவர்கள், இறைவனை ஏற்காதவர்கள், மறுத்தவர்கள், இறைவனுக்கு இணைகளை ஏற்படுத்தியவர்கள், அவர்களுக்கு பயன் அளிக்காது. அதனால் அவர்களுக்கு வேதனைக்குரிய நாளா அதை அவர்கள் அவசரப்படுகிறார்கள். அந்த நாள் அவர்களுக்கு பயனளிக்காது, அவர்களுக்கு தவணையும் கொடுக்கப்பட மாட்டாது. இவ்வாறு ரப்புல் ஆலமீன் பல இடங்களிலும் சொல்கிறான். இன்னும் சொல்கிறான் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மன் கான யர்ஜு லிகா அல்லாஹி ஃபஇன்ன அஜலல்லாஹி லஆத் வஹுவ ஸமீஉல் அலீம். எவர் அல்லாஹ்வை சந்திப்போம் என்று ஆதரவு வைக்கிறாரோ, நம்புகிறாரோ, நிச்சயமாக அந்த சந்திப்பு, அந்த தவணை வருவதாக இருக்கிறது.
அவர் தன்னுடைய வாழ்நாளிலே அவர் கொடுக்கப்பட்ட அவகாசத்திலே அதிகமான நன்மைகளை செய்து கொள்ளட்டும். அல்லாஹுடைய லிகா என்ற அந்த சந்திப்பு நிச்சயமாக நடக்க இருக்கிறது. அந்த தவணை வர இருக்கிறது. அல்லாஹ் சகலமும் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆகவே அல்லாஹ் நம்மை படைத்த ரப்பு நம்மை சந்திப்பதை நாம் நம்பி நல்லறங்களை அதிகமாக செய்ய வேண்டும். அந்த லிகா என்ற தரிசனம் எப்படி இருக்கும்? முழு நிலவை நாம் பார்ப்பதற்கு சிரமப்படுவோமா? அல்லது முழுமையாக உதித்தவர் சூரியனை பார்ப்பதற்கு கஷ்டப்படுவோமா? அவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் இந்த நல்லறங்கள் செய்த நம்பிக்கையாளர்களான எல்லோருக்கும் காட்சி தருவார். அவனை பார்ப்பார்கள், பார்த்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சொன்ன அந்த வாக்குறுதி உண்மையானதாகிவிட்டது என்று தன்னை படைத்த ரப்பை அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். இங்கே யாரும் பார்க்க முடியாது, பார்வைகள் அவனை அடையாது. எல்லா பார்வைகளையும் அவன் சூழ்ந்தறிகிறான். ஆனால் மறுமையில அவனை பார்ப்பதற்காக நமக்கு அந்த பார்வைகள், அந்த பவர் அதிகமாக்கப்பட்டது. நாம் அல்லாஹ்வை பார்ப்போம். அப்பொழுது அல்லாஹ் கேட்பான், என்ன பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? அல்லாஹ் ஒண்ணுமே வேண்டாம், உன்னை பார்த்து கொண்டிருந்தாலே போதும். அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? இந்த தவணையைத்தான் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம், உன்னை பார்த்து கொண்டிருந்தாலே போதும், வேறு எதுவும் வேண்டாம். அப்பொழுதுதான் இல்லை இல்லை, உங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்கிறது. அல்லாஹ் வாக்களித்திருக்கிறானா இல்லையா? அந்த தவணையை வரத்தானே செய்யும். வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத் யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமுன ஸலாத்த வ யூதுன ஸகாத் வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸ் இன்னல்லாஹ அஸீஸ் இன்னல்லாஹ அஸீஸுல் ஹக்கீம். அல்லாஹ் இந்த மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் உற்ற துணைவர்கள் என்கிறான். எதனால்? அவர்கள் நன்மை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தொழுகை நிலை நிறுத்துவார்கள், ஜக்காத்தும் கொடுத்து வருவார்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபடுவார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுல் ஹக்கீம். அவர்களுக்கு அது சீக்கிரத்திலே அல்லாஹ் தன்னுடைய ஆசியை, தன்னுடைய அருளை வழங்குவான். وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها வ மசாகின தய்யிபத்தன் ஃபீ ஜன்னாத்தி அத்ன் வ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌஸுல் அலீம். மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்திருக்கின்றான். இந்த லிகா என்ற தரிசனத்திற்கு பிறகு, சந்திப்பிற்கு பிறகு அல்லாஹ் வாக்களித்திருக்கின்ற அந்த சொர்க்கம் மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்திருக்கின்றான். அதிலே உன்னதமான மாளிகை அவர்களுக்கு உண்டு. அதன் கீழே சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதிலே அவர்கள் என்றென்றும் நிலையாக இருப்பார்கள். அல்லாஹுடைய திருப்தி மிகப்பெரிய. அல்லாஹுடைய திருப்தி கொப்ப நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருப்தி அடைந்த நிலையிலே அந்த தவணையை முடித்து நாம் செல்ல வேண்டும். அல்லாஹுடைய திருப்தி மிகப்பெரியது. இது மகத்தான பாக்கியமாகும், வெற்றியாகும். ஆக தவணைகளுக்கு ஒப்பவே இந்த பிரபஞ்ச கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு தவணை உண்டு, நமக்கும் தவணை உண்டு. இந்த உலக முடிவுக்கு பிறகு நிச்சயமாக நாம் மறுமையிலே படைத்தவனை சந்திக்க இருக்கின்றோம். அந்த தவணையில் வரும். நல்லவர்களுக்கு சொர்க்கமும் தீயவர்களுக்கு நரகமும் நிச்சயமாக இருக்கின்றது. நரகம் தீயவர்களால் நிரப்பப்படுகின்ற அதே நேரத்திலே சொர்க்கம் நல்லவர்களால் நிரப்பப்படும். அத்தகைய சொர்க்கத்துக்குரியவர்களாக தவணை வரை வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை நல்ல முறையிலே பயன்படுத்தி அல்லாஹுடைய அச்சத்தோடு அவனை வணங்கி வழிபட்டு வாழக்கூடிய நன்மக்களாக தவணையை பூர்த்தி செய்கின்ற அதே நேரத்திலே அல்லாஹ்விடமிருந்து வானவர்கள் இறங்கி அவர்கள் என்ன செய்வார்கள்? பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹஸனு வஅப்சிரு பில் ஜன்னத்தி வஅப்சிரு பில் ஜன்னத்தி குன்தும் துஅதுன். இறக்கும் தருவாயிலே, அந்த தவணை முடியும் தருவாயிலே வானவர்கள் இறங்குவார்கள். அவர்கள் இவர்களை பார்த்து சொல்லுவார்கள், கவலைப்படாதீங்க, குடும்பத்தை பிரியறத கவலைப்படாதீங்க, கபரை நினைச்சு மறுமையை நினைச்சு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்கள் நன்மாரையும் சுபசூபட செய்தி சொல்ல வந்திருக்கின்றோம். நீங்கள் சொர்க்கத்திற்குரியவர்கள், சொர்க்கத்திலே உங்களை கொண்டு போய் நாங்கள் சேர்ப்போம் என்று அவர்கள் அந்த தவணையினுடைய நேரத்திலே வந்து நமக்கு ஆறுதலையும் தேர்தலையும் மகிழ்ச்சியையும் அளிப்பார்களே. அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.